அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷோ ஃப்ரெஷ்ஷு ஷோ வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாளைக்கு படம் ரிலீஸு நான் பேசுகிறதுக்குன்னா படம் இருக்குது படம் பார்த்துருக்கிறீங்க எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ண மாதிரி எங்களுக்கும் என்கரேஜ் பண்ணுங்கள் நாங்கள் அடுத்தடுத்து தமிழில் படம் பண்ணணும் உங்களோடய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கட்டு நன்றி தண்டுபாளையம் இது வந்து ஜஸ்ட் அந் அதர் இன் மை கெரியர் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன் டு மி வெரி ஆனஸ்ட் ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து பேஷ்ஃபுடாக பண்ணுவோம் அந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கும் அது நம்ம வந்து ஃபுல் படம் இருக்கணும்னு அவசியம் இருக்காது அந்த ஒரு ஒரு சீன் பண்ணாலும் அந்த ஒரு சீன் பேசணும் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட் உண்மையான ஆர்டிஸ்ட் அப்படி தான் நினைப்பாங்க ஸோ அதுக்கு மத்தியில் ஒரு சில படங்கள் வந்து எதுக்குன்னா பேனர் பெரிய பேனர் நல்ல பெரிய ஹீரோ ஸோ அது அந்த படம் பப்ளிசிட்டி பெருசாக இருக்கும் அதுக்கு நம்ம இந்த ஒரு கேரக்டர் பண்ணாலும் பரவாயில்ல இந்த படம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சில படங்களும் பண்ணுறது உண்டு ஸோ இந்த மாதிரி இன்னொன்றும் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை இல்லைன்னா ஒரு நாலு படம் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியோட என்ன ஸோ அப்படி இருக்கும்போது நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு வரேன் அதில் ஒன் ஆஃப் அனதர் ஃபிலிம் தட் கே தண்டுபாளையம் தான் நான் நினைச்சேன் எனக்கு தெரியல ஏன்னா அவங்க சொன்னது வந்து எனக்கு ஒரு டூ டேஸ் மட்டும் தான் சொன்னாங்க ஸோ ஓகே எதுவும் கெஸ்ட் ரோல் மாதிரி அப்படின்னு நான் நினச்சேன் இந்த படம் வந்து கன்னடாவில் தெலுங்குலலாம் பெரிய ஹிட் அப்படிங்கிற விஷயமே எனக்கு ப்ரொடக்ஷன் சைடில் அவங்க சொன்னாங்க நான் லைட்டர் வேண அப்படிங்கலாம் வேணாம் எல்லோரும் சொல்லுவாங்க அப்படி தான் நினச்சேன் நான் பட் ஷூட்டுக்கு வந்து போகிறதுக்கு முந்தின நாள் வந்து ஆப்வியஸாக இந்த படம் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க அது கண்டினியூ நம்மளை கொண்டு வராங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரிஜினலில் அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம வந்து உள்ளே போகிறதுங்கிறது வந்து ஒரு கொம்ப இல்லாமல் உள்ளே போகும்போது கண்டிப்பாக அது தனியாக துண்டாக தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஐ திங்க் அது ஒரு பேசிக்கு ஸோ அப்படி வந்து நான் தண்டுப்பாளையம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக பார்த்தா ஐ வாஸ் வெரி இம்ப்ரெஸ்ட் ஏன்னா ரொம்ப ராவாக எடுத்திருந்தாங்க அவங்க நடித்த விதமும் சரி அவங்க கெட்டப்ஸும் சரி அவங்க உட்காந்து எந்திரிச்ச விதமும் சரி பாடி லாங்குவேஜ் நோ மேக்கப் ரொம்ப ராவாக இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பிகாஸ் நான் எதிர்பார்க்கல எனக்கு தெரியலை ஓகே இது வந்து ஒரு நம்ம நம்ம எப்போவுமே நினைப்போம் மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம கிடைச்சா நம்ம இது வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு பட் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் நடிகைகளுக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவ்வளோவா தமிழ் படத்தில் கொடுக்குறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து நம்ம லாங்குவேஜில் வச்சு அந்த மாதிரி ரோல்ஸ் கொடுக்குறாங்க நேட்டிவிட்டி ரோல்ஸ் நாங்கள் நேட்டிவிட்டிங்க நாங்கள் தமிழுங்க எங்களுக்கு நேட்டிவிட்டி இருக்குது அப்படின்றத வந்து உணர்கிறதுக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் தயங்குறாங்க டைரக்டர்ஸ் தயங்குறாங்க ஹீரோஸ் அதை விட தயங்குறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதர் லாங்குவேஜில் படம் எடுத்தவங்க வந்து நம்மளை இங்கே தமிழில் கேட்கும்போது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அப்படி எடுத்து சரி ஓகே நம்ம இதை பண்ணணும் ட்ரை பண்ணுவோம் நம்மளால் முடிஞ்சது ட்ரை பண்ணுவோன்னு தான் நான் பண்ணியிருக்கேன் ஸோ இட்ஸ் எ நியூ அட்டெம் ஃப்ரம் ஏன்னா நான் இப்போது பண்ணிகிட்டு இருக்கிற படங்கள் ஜானரில் இந்த மாதிரி ஒரு கதையோ இல்லை ஒரு பாத்திரமோ எனக்கு இன்னும் இதுதான் ஃபஸ்ட் டைம் அண்ட் நிறைய பேருக்கு வந்து நான் வில்லன்னா பண்ணணும் அப்படின்னு ஐ திங்க் ஒரு பிக்பாஸ்க்கப்புறம்லேருந்தே நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படி பண்ண படம் தான் அநீதி ஆல்சோ இட் வாஸ் அ நெகட்டிவ் ஷேட் பட் இந்த அளவுக்கு ராவாக ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடச்சது வந்து ஐ தேங்க் வெங்கட் சார் அண்ட் த ப்ரொடக்ஷன் டீம் கண்டிப்பாக தேங்க் யூ என்னையும் சோனியாவையும் இணை இணைச்சதுக்கு ரொம்ப நன்றி பிகாஸ் இட் வாஸ் அ நைஸ் காம்பினேஷன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது நீங்கள் தான் படம் பார்த்துருக்கீங்க நான் இன்னும் படம் பார்க்கல நான் டப்பிங் பார்த்துட்டு தான் பேசுகிறேன் ரீ ரெக்கார்டிங்கோட டோட்டல் எஃபெக்ட்ஸோட நான் பார்க்கல ஐ ஜஸ்ட் லேண்டட் நான் வெளிநாட்டில் இருந்தேன் ஷூட்டிங்க்காக ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் நேற்றுக்கு தான் வந்து வந்திருக்கேன் ஸோ நான் இன்னும் படம் பார்க்கல அண்ட் ஹோப்பிங் டு சீன் தியேட்டர்ஸில் மக்களோட பார்க்க தியேட்டருக்கு ரிலீஸ் அகேன் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் தியேட்ரிக்கல் ரிலீஸ் வந்து நம்ம படங்கள் வருது அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றின்றது தான் நான் பார்க்குறேன் அதுவே ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்குறேன் ஆஸ் அ ப்ரொடியூசர் எஸ்பெஷலி ஐ நோ ஒரு படம் வந்து தியேட்டருக்கு கொண்டு வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற மீடியாவுக்கும் சரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி நடிகர்களுக்கும் சரி கண்டிப்பாக தெரியும் இன்றைக்கி நிறைய நடிகர்கள் படங்கள் ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகும் அந்த வகையில் வந்து என்னோடய படங்கள் வந்து ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆனது எல்லாமே தேட்டரில் போயிட்டு தான் ஓடிடிக்கு வருதுன்றது நினைக்கும் போது எனி லாங்குவேஜில் ஐ எம் வெரி பிளெஸ்ட் ஸோ மக்கள்கிட்ட நம்ம டைரெக்டாக போகிறோம் தேட்டருக்கு அப்படின்னும் போது பெரிய விஷயம் அதுவே ஒரு பெரிய பண்டிகையாக நான் பார்க்குறேன் ஸோ அந்த விதத்தில் ஐ தேங்க் அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ சிரமப்பட்டு இந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வருவாங்க ஸோ கண்டிப்பாக வந்து மீடியா சப்போர்ட் பண்ணோம் மீடியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோவமாக இருக்கேன் மீடியா மேலே ஐ வாண்டட் டு அட்ரெஸ் தட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து போடுவீங்க பட் ஏன் ஒரு சில விஷயங்கள் இப்போ படங்கள் ரிலேட்டடாக நீங்கள் போடுறீங்க ஒரு சங்க ஒரு ஒரு கான்ட்ரவர்சின்னா போடுறீங்க ஆல் தட் இஸ் ஃபைன் பட் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நம்மளே காதி துப்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்களும் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி தான் உண்மையா யோசிச்சு பாருங்க நாங்க இல்லன்னா நீங்க இல்ல நீங்க இல்லன்னா நாங்க இல்ல வீவ் கிரேட் ரிலேஷன்ஷிப் தெரியப்பட்டோம் இண்டஸ்ட்ரி நான் என்ன பேசுறேன்னு எல்லாருக்குமே தெரியும் சோ ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது அப்படிங்கறது பர்சனலா ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது சர்டிபிகேட் குடுக்கறது யாருக்குமே தகுதி கிடையாது இந்த உலகத்துல கரெக்டா நான் அப்ட அப்ராட்ல இருந்தப்போ ஒரு சில விஷயங்கள் பாத்துட்டு அங்க இருக்கிற தமிழர்கள் நம்ம கிட்ட பேசுவாங்க இல்லையா அவங்க பேசும்போது நம்மளை என்ன அசிங்கமாக பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது நம்ம பர்சனலாக ஏதோ ஒரு விஷயத்தில் அடி வாங்கியிருக்கோம் பர்சனலாக ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோம் ஷேர் பண்ணுறோம் இல்லைங்க எனக்கு எப்படி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறது வேற பட் நம்ம தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களை எல்லாரையும் வந்து முட்டாளாக வந்து நினச்சிக்கிட்டு அவங்க உங்க அளவுக்கு இறங்கி பேச மாட்டாங்கன்றதுக்காக என்ன வேணா யார பத்தி வேணா யார் நல்ல மதர் கிடையாது யார் நல்ல ஃபாதர் கிடையாது உங்க ஹாபிட்ஸ் என்ன அதெல்லாம் யாருக்குமே தேவையே இல்லாத விஷயம் அத வந்து மீடியா இவ்ளோ பெருசா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கும் போது மீடியா பேசி இந்த மீடியா பேசல ஒரு மீடியாவுக்கு தான் இன்ட்ரி குடுத்துருக்காங்க ஒரு மீடியா தான் இன்ட்ரி குடுத்துருக்காங்க அது வைரல் ஆயிடுச்சு சரி நாங்க வந்து அது பெருசா பேசல உங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள மட்டும்தான் அது பெருசா பேசிக்கிறாங்க சரிங்களா இப்ப நீங்க இன்ட்ரி குடுக்குறீங்களா நான் வந்து இண்டஸ்ட்ரியிலே இல்லை ஒரு மாசமா நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்போ அவங்க வந்து அந்த விஷயம் கேட்கும் நமக்கு அசிங்கமா இருக்குல்ல என்னங்க உங்க இண்டஸ்ட்ரியிலே இப்படி அப்போ நம்ம போய் இதை பத்தி பேசி அதை பெருசு பண்றதுக்காக இல்லை பட் ஒரு சில மீடியா ஒரு சில மீடியா இதை உட்காந்து பெருசா காமிக்கிற போது நான் பொதுவாக தான் பேசுறேன் தரமான மீடியாக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க ஆனா நான் எடுத்து வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா இது மீண்டும் மீண்டும் கேலரி இது அடுத்த ஸ்டேஜுக்கு யாரும் எடுத்துட்டு போகாதீங்க ஏன்னா இது நம்ம இண்டஸ்ட்ரி நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும் நம்மளே அவங்கள காரி துப்பி அசிங்கப்படுத்தினா அப்புறம் ஒன்றுமே கிடையாது யார் வேணா யாரை பத்தி வேணா பேசலாம் இல்லையா எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது பேசுறவங்க பேச தான் செய்வாங்க ஒதுங்கி நாங்கள் போறோம் இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறது ஒரு விஷயம் கிடையாது ஆனால் மீடியா கிட்ட நான் கேட்குறேன் அவங்க யார்கிட்டயும் நான் பேச விரும்பல

நான் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி போய் நானே கேரக்டர் ஒரு விஷயத்துல சரியில்லைன்னு வச்சுக்கோமே என்னோட கேரக்டரே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குது அந்த விஷயத்துல ஒரு விஷயத்துல அந்த விஷயத்த பேசும்போது யார் தப்பிங்க மென்டல் தான் செய்யும் நம்ம மீடியாக்கள் வேண்டாம் அவாய்ட் பண்ணிடுங்க இது ரிக்வெஸ்டா தான் நான் கேக்குறேன் ஏன்னா இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறதுக்காக நம்ம பிள்ளைங்க என் பிள்ளைங்க வராங்க நாளைக்கு இண்டஸ்ட்ரியில அசிங்கம் வேண்டாம் பேசுறவங்க பேசட்டும் நம்ம அதை பெருசுப்படுத்த வேண்டாம்ன்றது தான் என்னோட வேண்டுகோள் ஒரு அன்பான வேண்டுகோள் எனக்கு உரிமை இருக்குது அதுக்காக நான் பேசுகிறேன் அவ்வளோதான் இந்த படம் சம்மந்தப்பட்டு ஐ ஹோப் நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க என்ன ரிவ்யூஸுன்றது இன்னும் தெரியல பட் பார்த்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க நல்லா இருக்கு படம் நல்லா இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் நான் ஐ சா இன்னொரு ஒரு சிலர் பேசினதை பார்த்தேனா மீடியாவில் ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த படம் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க சினிமாவை வந்து வளர்க்கணும் சினிமாவை வாழ விடணும் வளர விடணும் அப்பதான் அடுத்தடுத்த அடுத்த ஜென்ரேஷன்ஸ்ல வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருந்தாதான் நிறைய பேருக்கு தொழில் டெக்னீஷியன்ஸ்க்கும் சரி ஆர்டிஸ்ட்கும் சரி எங்களோட நம்பி தான் இருக்கு நீங்க தான் படத்துல ரஜினி அடிக்கிற நீங்க வந்து லேடிஸா ਰਹண்டும் நீங்க பிடி அவங்க என்னதான் கரெக்டركனால கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமே ஏனா இருந்து பண்றப்போ உங்களை பார்த்து நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா அதாவது சினிமாங்கிறது வந்து நம்ம இது நம்ம ஆல்ரெடி பேசின ஒரு விஷயம்தான் வேற ஒரு படத்துக்கு தம் அடிச்சதுக்கு விஜய் வந்து தம் அடிச்சதையும் நான் இந்த தம் அடிச்சதையும் போட்டு யாரோ ஒரு லேடி அது எல்லாம் கேஸ் போட்டிருந்தாங்க கொண்டாங்க ஸோ பேசுகிறவங்க பேசுவாங்க கற்றுக்கணுங்கிறது எங்கே கற்றுக்கணுன்றது பிள்ளைங்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எதை கற்றுக்கணும் எங்கே கத்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க ஸோ நம்ம வந்து மெயினாக சினிமா பார்க்குறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் பெண்கள்ல இப்படியும் இருக்காங்கன்றது தான் நம்ம காட்டும் பெண்கள்னால் வந்து மகாலட்சுமியாக தான் இருப்பாங்க தெய்வமாக தான் இருப்பாங்க அப்படி கிடையாது அப்படியும் இருக்காங்க இப்படியும் இருக்காங்க ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இப்போ நான் பண்ணி இது காமிச்சு இப்படி இருக்காதிங்கன்றது நம்ம சொல்றோமே தவிர இது மாதிரி இருங்கன்னு கண்டிப்பா கிடையாது ரெண்டாவது முக்கியமா யாரோ சொல்லி இருந்தாங்க பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலா வந்து இந்த மாதிரி படத்துல எல்லாம் வந்து ரெண்டு ஹீரோஸ் பார்ப்போம் ஆர்டிஸ்ட் பார்ப்போம் இந்த படத்துல வித்தியாசமா ரெண்டு பெண்களை வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு உண்மையா வந்து என்னோட வாழ்க்கையில் பர்சனலா நான் பெண்களை நம்பவே மாட்டேன் ஆனெஸ்டா சொல்கிறேன் நான் பெண்களை எனக்கு ஆண் நண்பர்கள் தான் பெண்களை வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்லிடவும் மாட்டேன் எல்லாத்துலேயுமே எல்லாமே பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற படங்கள் ஒரு ரொம்ப கம்மியா இருக்கு இந்த மாதிரி கேரக்டர் சொல்கிறேன் ஒரு புரட்சிகரமாக ஒரு மோட்டிவேஷனலா ஒரு பெண்களுக்கு வந்து ரோல் மாதிரி ஓடிடியில எல்லாம் இப்போ படங்கள் ரிலீஸ் ஆகுது

பயல்வான் ரங்கநாதன் ஆனா வந்து அவங்க பயல்வான் ரங்கநாதன் தான் டோட்டலாவே காலி பண்ணி பேசினாங்க இது வரைக்கும் நீங்க பயல்வான் ரங்கநாதன் குத்தி அந்த அந்த லேடிய பத்தியும் பேசுனதில்ல இவரை பத்தியும் மேக்சிமம் பேசுனதில்ல சோ இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணதா இந்த பேசுறீங்களா அவங்கள இந்த படத்துக்கு வந்து பிரஷா போட்டாங்க யாரை பத்தி பேசினா எனக்கு கவலை இல்லைங்க ஆனா சினிமால இருக்கிறவங்களை பத்தி சினிமால இருக்கிறவங்களே வந்து பர்சனல் விஷயங்கள் வந்து பேசும்போது சர்டிபிகேட் கொடுக்கும்போது சத்தியமா காரி துப்புற மாதிரி இருக்கு அதை நம்ம எடுத்து போட வேண்டாம்ன்ற அவ்வளவுதான் நானும் ஒரு சேனல் வச்சு நடத்துறேன் நானும் மீடியா பர்சன் தானே நம்ம எடுத்து போட வேண்டாம் அதை என்கரேஜ் பண்ண வேண்டாம் திட்டுது அவர் வந்து உள்ள இருக்க எல்லாரையும் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்காரு இவங்க அங்க போனாங்க அவங்க எங்க வந்தாங்கன்னு சொல்றாங்க ஆனா நீங்க இந்த இடத்துல வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம் என்ன எனக்கு வந்து அதான் சொல்றேன் யாரையுமே குறிப்பிட்டு பேசலை அப்ப அவர் பேசுறது பொதுவா தான் சொல்றேன் யார் யார் பேசுறாங்களோ அதை என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன் யாரையாவது குறிப்பிட்டு பேசினேனா இல்லத்துக்கு முன்னாடி எடுத்து போடாதீங்கன்னு

கண்டிப்பா அங்க சினிமாங்கிறது வந்து என்டர்டெயின்மெண்ட் மீடியா ஓகேங்களா கதைய பொறுத்து அந்த கேரக்டரை பொறுத்து இப்போ நானும் ஒரு படம் எடுக்கிறேன் இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது ஒரு தயாரிப்பாளரா ஒரு இயக்குனரா யாரு அவங்க தான் முடிவு எடுக்கணும் கரெக்டா ஸோ கிளாமர் வைக்கிறது தப்பு ஃபைட் வைக்கிறது தப்பு தம் அடிக்கிறது தப்புன்னா படமே எடுக்க முடியாது எல்லாருமே சாமிக்கு போய் கோயிலுக்கு போய் சாமி தான்

ஒரு சில நடிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நாங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் அது என்ன டைட்டில் நாளைக்கு எங்களுக்கு கொடுத்தாலும் எங்கள் சம்பளம் எவ்வளோ ஏறினாலும் சரி ஒரு சிலருக்கு அந்த பெயின் என்றைக்குமே தெரியும் அண்ட் நானும் ஒரு தயாரிப்பாளராக இருந்தனால இருக்கிறனால கண்டிப்பாக வில்

ஆனா உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறனால ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணனும் என் மனசுல இருக்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக ஷேர் பண்ணாங்க செல்வி எப்போ திரும்பி மாறிட்டே இருப்பாங்க நடிக்கீங்க பொண்ணுன்னு நடிக்க தெலுங்கில முதலும் நாக நாகேஸ்வராவும் நாகதன்யா நாகார்ஜுனா மூணு தலைமுறை சேர்ந்து நடித்தாங்க அந்த மாதிரி இப்போ மூணு தலைமுறை வாய்ப்பு இருக்கு அவங்க இன்னுமே என் பொண்ணு நடிக்கலை ரீம்ஸ் பண்ணுவாங்க இனிமே அவங்க ஜஸ்ட் ஒரு ப்ரமோஷன் சாங் தான் பண்ணாங்க பிகாஸ் பார்த்துபன் சாரோட அசிஸ்டன்டா ஒர்க் பண்ணனால

நீங்க <laughs> எனக்கு போலீஸ்காரா வரது கேட்டேன் நீங்க எல்லாம் அதாவது இந்த பில்லன் போஸ்டி எல்லாம் பாஞ்ச அளவுக்கு டைகர் உங்க பாயிலையா அடுத்த படத்துல வேற லெவலில்